அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திருமதி மா முத்து காயத்ரி. தி ஸ்டாண்டர்ட் ஃபயர்வர்க்ஸ் ராஜரத்தினம் மகளிர் கல்லூரியின் முதுகலை மற்றும் தமிழாய்வு துறையின் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நாம் இன்று பார்ப்ப இருப்பது இளநிலை இரண்டாம் ஆண்டு மாணவியருக்கான பொது தமிழ் பாடப்பகுதியில் சமய காப்பியங்கள் என்னும் தலைப்பில் சீரா புராணம் புலி வசனித்த படலம் பற்றி விரிவாக காண்போம். ஆசிரியர் அறிமுகம். சீரா புராணத்தின் ஆசிரியர் உமர் புலவர். இவர் இந்த நூலை எழுதுவதற்கு உதவியாக அமைந்தவர் சீதகாதி. வல்ல சீதகாதியின் வேண்டுகோளுக்கு ஏற்ப மட்டுமே இந்த நூல் அமைய பெற்றுள்ளது. ஆனால் இவர் நூலை முடிப்பதற்கு முன்பே உமர் புலவர் இயற்கை எய்திய காரணத்தினால் அகமது மரைக்காயர் இதன் தொடர்ச்சியாக சின்ன சீரா என்ற நூலை எழுதியுள்ளார். சின்ன சீரா என்ற நூலில் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை முழுமையும் அதில் கூறப்பட்டுள்ளது. உமர் புலவர் எட்டயபுரத்தின் அரசவை புலவராகவும் கடிகை முத்துப்புலவரின் மாணவராகவும் இருந்தவர். நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலையும் இயற்றியுள்ளார். உமர் புலவரை ஆதரித்தவர்கள் வல்ல சீதகாதி, அபுல்காசிம் மரைக்காயர் ஆவர். நூல் அறிமுகம். சீரா புராணம் தமிழில் எழுதப்பட்ட தலை சிறந்த இஸ்லாமிய இலக்கியமாகும். இஸ்லாமிய சமய உண்மைகள், நம்பிக்கைகள் பற்றி விரிவாக இந்நூல் எடுத்துரைக்கிறது. இதன் பெயர் காரணம் என்று பார்க்கையில் சீரத் என்ற அரபு மொழி சொல்லிலிருந்து சீரா என்ற சொல் உருவானது. சீரா என்பதற்கு வாழ்க்கை என்றும் புராணம் என்றால் வரலாறு என்றும் பொருள்படும். இறை தூதர் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாற்றினை விரிவாக எடுத்துரைப்பதால் இந்நூல் சீரா புராணம் என்று பெயர் பெற்றுள்ளது. நூல் அரங்கேற்றம். இந்த நூலானது பரங்கிப்பேட்டை அபுல்காசிம் மரைக்காயர் வீட்டின் முன்பாக அரங்கேற்றப்பட்டது. இந்நூல் 3 காண்டங்களையும் 92 படலங்களையும் 5027 விருத்தங்களையும் உள்ளடக்கியுள்ளது. 3 காண்டங்கள் என்று பார்க்கையில் முதல் காண்டம் விலாதத்து காண்டம் 24 படலங்களையும், நுபத்துவ காண்டம் 21 படலங்களையும், கிஜ்ரத்து காண்டம் 47 படலங்களையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த நூலின் உள்ளடக்கம் என்று பார்க்கையில் நபிகள் நாயகத்தின் பிறப்பு, இளமை வாழ்க்கை முதல் அவர் இஸ்லாமிய நெறியை வளர்ப்பதற்காக மக்கா நகர் விட்டு மதினா நகர் சென்றிருப்பார். அங்கு அறநெறி வளர்த்த வரலாறு வரை, பிறப்பிலிருந்து அவர் அறநெறி வளர்த்த வரலாறு வரை இந்த நூல் நம்மளுக்கு விரிவாக எடுத்துரைக்கிறது. இதன் கதையும் கதைக்களமும் இஸ்லாமியம் சமயம் மட்டுமே. ஆனால் இதில் தமிழ் சாயல் அதிகமாக உள்ளதால் இது தமிழ் சாயல் நிரம்பிய காப்பியமாக கருதப்படுகிறது. புலி வசனித்த படலம்.
முதல் மூன்று காண்டங்கள் என்று சொன்னோம். முதல் காண்டம் விலாதத்து காண்டம். அதில் 13வது படலமாக புலி வசனித்த படலம் இடம்பெற்றுள்ளது. வசனித்தல் என்றால் பேசுதல் என்று பொருள். இந்த படலத்தில் முகமது நபியிடம், அல்லாவின் இறை தூதரான முகமது நபியிடம் புலி பேசிய நிகழ்வாக இந்த படலம் ஆசிரியர் இயற்றியுள்ளார். இதன் கதை கரு என்று பார்க்கையில், காட்டில் ஒரு கொடிய புலியானது மக்களையும் அங்குள்ள மற்ற விலங்குகளையும் அடித்து கொலை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த புலியின் கொடுமைகளை தாங்க முடியாமல் ஒரு மனிதன் நபிகள் நாயகத்திடம் வந்து புலியினை பற்றி எடுத்து கூறுவதாக அமைகிறது. அதன் மூலம் நபிகள் நாயகம் புலியின் தோற்றம், அதன் கொடுஞ்செயல்கள் எல்லாத்தையும் அறிந்துவிட்டு அதற்கப்புறம் புலியிடம் போய் நேரடியாக பேசுவதாகவும் புலி நபிகள் நாயகிடம் பேசுவதாகவும் அமைகிறது. முதல் பாடல். படர்ந்த தென்திரை பெருக்கெடுத்து எரி நதி பரப்பை கடந்து கான்பல கடந்து அருநெறி செல்லும் காலை கொடுந்தரங்கரி திரளெனும் குழுவினில் ஒருவன் அடைந்து சீர் அகுமதின் அடி தொழுது அறைகுவனால். படர்ந்த தென்திரை, திரை என்றால் அலை, அலைகள் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதி பரப்பினை கடந்து, கான் என்றால் காடு, காடு பல கடந்து செல்லக்கூடிய வழியில் ஒரு மனிதன் அகமது என்று சொல்லக்கூடிய முகமது நபியிடம் வந்து பேசுகிறான். அவன் பேசும்போது அவரின் அடியினை தொழுது வணங்கி கூறுகிறான். நிகழும் தாரையில் காவதத்து உள்ளுரை நெடுநீர் அகழி போன்ற ஓர் ஓடை உண்டு. அதனின் கணித்தாய் புகழுதற்கரிது அடவி உண்டு. அவ்வுளி பொருந்தி உகழும் ஆங்கொரு பாதக கொடுவரி உழுவை. உழுவை என்றால் புலி. இப்போ புலியை பற்றிய செய்திகளை அந்த கூட்டத்தில் வந்த ஒருவன் நபிகளிடம் தெரிவிக்கிறான். நிகழும் தாரையில் காவதத்து உள்ளது. இந்த தரைப்பகுதியில் நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு காவதம், காவதம் என்றால் தூரம், அந்த காவத தூரத்தில் உள்ளுரை அப்படின்னா அந்த காட்டுக்கு உள்பக்கம், நெடுநீர் அகழி, நெடிய நீர் கொண்ட அகழி, அகழி போன்ற ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடையில என்ன இருக்கு அப்படின்னா கொடுவரி உழுவை அப்படின்னா பாதகம் செய்யக்கூடிய கொடுவரி உழுவை அப்படின்ற புலி, கொடுமைகள் செய்யக்கூடிய அந்த புலியானது அந்த ஓடையின் அருகே வசித்து கொண்டு வருகிறது என்று முகப்பது நபிகளிடம் அந்த கூட்டத்தில் வந்த ஒருவன், ஒரு மனிதன் வந்து புலியின் தன்மைகளையும் புலியின் இருப்பிடங்களையும் தெரிவிக்கிறான்.
புலியின் தோற்றம். நீண்ட வால் நிலம் புதைந்திட்டு கிடந்து உடன் நிமிர்ந்து கூண்ட கான் அடி திருவிழி கனல்கள் கொப்பளிப்ப பூண்ட வெள் எயில் இளங்கிட வாய்ப்புலால் கமலம் வீண்டு முச்செறி வனத்திடை சினத்தோடும் இருக்கும். இப்போ அந்த மனிதன் நபிகள் நாயகரிடம் புலியின் தோற்றத்தினை விரிவாக விளக்குகிறான். புலியானது நீண்ட வாளினை கொண்டு அது படுத்திருக்கக்கூடிய அந்த இடத்தில், அந்த நிலத்தில் தன்னுடைய வாளினை அசைத்தபடி இருக்கின்றது என்றும், உடன் நிமிர்ந்து கூண்ட கான் அடி திருவிழி கனல்கள், அதோட கனல்கள் எப்படி இரு, அதோட விழிகள் எப்படி இருக்கு அப்படின்னா நெருப்பு பொறியினை கக்குவதாக அவ்வளோ கோபத்துடன் ஆங்காரத்துடன் அந்த புலியானது தனக்கு இறைச்சி கிடைக்கும், யார் வருவாங்க நம்மளுக்கு உணவுக்காக என்று எதிர்பார்த்து கொண்டு கோப கனல்களோடு அந்த விழிகளோடு அது நிலத்தில் படுத்திருக்கிறது. பூண்ட வெள் எயில், வெள்ளையில் அப்படின்னா வெண்மையான பற்கள், இறங்கிட வாய் புலால் கமலம், வெண்மையான பற்கள் கொண்ட அந்த புலியின் வாயிலிருந்து என்ன வாசனை வருகிறது என்றால் புலால் வாசனை. இத்தனை நாட்கள் மனிதனையும் மற்ற மிருகங்களையும் அடித்து உண்டு வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை புலால் வாசனையாக மட்டுமே அதுக்கு காட்சியளிக்கிறது. வீண்டு முச்செறி வனத்திலே சினத்தோடு இருக்கும். இப்படிப்பட்ட தன்மைகளை உடைய அந்த புலியானது கோபத்தோடு சினத்தோடு அந்த காட்டினிடையே வனத்தினிடையே இருக்கிறது என்று அந்த மனிதன் நபிகளிடம் தெரிவிக்கிறான். புலியின் செய்கை. நிரம்பும் வல்லுகிர் மடங்கள் இனங்களின் நினம் உண்டு இரும்பனை கை மும்மத கரிகோட்டினை வீழ்த்தி உரம் பிளந்து உதிரங்களை அருந்தி நின்று உறங்கா தரும் பெரும் கிரி பிதந்திட மிடருமினும் அலரும். இப்ப அந்த புலி எப்படிப்பட்ட செய்கைகளை செய்கிறது என்று நபிகளிடம் கூறுகிறான். நிரம்பும் வல்லுகிர், உகிர் என்றார் நகம், அதன் கைகளிலும் கால்களிலும் நகங்கள் நிரம்பி இருக்கின்றன, கூர்மையான நகங்களாக அது காட்சியளிக்கின்றன. மடங்கள் சிங்கக்கூட்டங்கள், அதனை தவிர்த்து மற்ற மிருகங்களின் நினம், நினம் உண்டு அப்படின்னா நினம்னா ரத்தம், ரத்தத்தை அருந்தி இரும்பனை கை இரும்பை போன்ற அந்த பெரிய தடக்கைகளை உடைய மும்மறி கரிக்கோட்டினை அப்படின்னா அந்த யானையையும் என்ன பண்ணுதான், போரிட்டு போராடி அந்த யானை அவ்வளோ பெரிய யானையையும் வீழ்த்தி உரம் பிறந்து அந்த யானை வந்து மயக்கம் போட்டு கிடக்கும் போது அதோட உரம் அப்படின்னா மார்பு பகுதி, நெஞ்சு, அதனை பிளந்து அதன் புதிரங்களை இரத்தத்தினை குடித்து நின்று உறங்கா, அது உண்ட அந்த உணவுக்காக என்ன பண்ணுதான், தூக்கமே வராம அடுத்து எதுவும் நம்மளுக்கு உணவு கிடைக்குமா, நம்ம பசியை போக்குறதுக்கு மற்ற விலங்குகள் நம்மளை தேடி வருமா என்று நின்று உறங்காமல் தரும் பெருங்கிரி பிதந்திட்டு மிடரினும் அலறும். அந்த கிரி என்றால் மலை, அது இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியே எப்படி ஆகுதான், இது கத்துற அந்த சத்தத்துல பிதந்துட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும், மலையே ரெண்டா பிளந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், அது போல இது அந்த இடி சத்தம் போல, மிடர் அப்படின்னா இடி, இடி போன்று அது அந்த புலியானது உருமுகின்றது, அலறுகின்றது என்று புலியின் செய்கைகளாக அந்த மனிதன் வந்து நபிகளிடம் விளக்குகிறார். இதனை கேட்ட மற்ற உயிர்களோட செயல்கள் என்று பார்க்கும்போது அதிர்ந்திடும் தொனி செவியுற அடவியில் அடைந்த முதிர்ந்த மேதியும் கவையடி கேழலும் முழுதும் பொதிந்த மெய் மயிர் எங்கினங்களும் மறை போத்தும் பதிந்த காடுற மாற்றிட வீழ்ந்துடல் பதைக்கும். அந்த புலியின் இடி போன்ற அந்த கொடுமையான சத்தத்தை கேட்ட மற்ற விலங்குகள் அந்த தொனினா சத்தம் கேட்டு அடவியில் அடைந்த முதிர்ந்த மேதி, மேதி என்றால் எருமை, கவையடி கேழல், கேழல் என்றால் பன்றி, கவையடி அப்படின்னா பிளந்த பாதங்களை உடைய அந்த பன்றியும் எருமையும் அந்த பிளந்த பாதங்களை உடைய அந்த பன்றியும் பொதிந்து மெய்மயிர் என்கினங்கள், என்கு என்றால் கரடி, தன்னுடைய உடம்பில் மெய் என்றால் உடல், உடலில் மயிர்களை வைத்திருக்கக்கூடிய அந்த கரடி இனங்களும், மறை போத்தும் அப்படின்னா கலைமான்கள், மான் இனங்களும், பதிந்த காடற அது பயத்துல என்ன பண்ணுதான், இந்த பயந்துகிட்டு இந்த காட்டுல இருந்து ஓடுதான், வீழ்ந்து உடல் பதைக்கும், பயத்துல நம்ம உயிருக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பதபதைத்த நெஞ்சோடு இந்த காட்டை விட்டு ஓடுவதற்காக முயற்சி செய்கின்றன. புறத்து அங்கும் அஞ்சிறை அரும் பதம் பொறி சுரும்பு நிறைந்து தேனை உண்டு அணி திகழ் தொடையணி திரளோய் மயந்தயங்குவேன் மாந்தர் அவ்வேங்கையின் வாய்ப்பட்டு இறந்தது அன்றி ஒட்டகம் பரியென் கிளையே. அப்படின்னா இந்த புலியோட சத்தத்தை கேட்டு எருமை, பன்றி கூட்டங்கள், மான் கூட்டங்கள் இவையெல்லாம் பயந்துகிட்டு ஓடுதுன்னு நம்ம சொல்லி நம்ம முதல் பாடல்ல பார்த்தோம். இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மிருகங்கள் மட்டுமன்றி இந்த வேங்கையோட வாய்ப்பட்டு, வேங்கை என்றால் புலி, புலியினோட வாய்ப்பட்டு இறந்து போன மற்ற விலங்குகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் நபிகளிடம் தெரிவிக்கிறான். ஒட்டகம், பரி அப்படின்னா குதிரை, ஒட்டகமும் குதிரையும் இதில் இறந்து போயிருக்கின்றன, ஆனால் அவை கணக்கே இல்லை. இப்போ ஒரு கொஞ்சம் இத்தனை ஒட்டகம் இத்தனை குதிரை இறந்து போச்சுன்னா நம்ம கணக்கு சொல்லலாம். ஆனா இந்த உணவோட வகைகள் என்று பார்க்கும்போது புலிக்கு வந்து கணக்கே இல்லாம ஒட்டகத்தையும் குதிரையையும் அடித்து சாப்பிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றாரு. அதை சொல்வதற்கு முன்னாடி நபிகள் நாயகத்தை புகழ்ந்து சொல்றாரு. என்னது அப்படின்னா, புறத்து அங்கும் அஞ்சிறை அரும்பத பொறி சுரும்பு அப்படின்னா வண்டு, வண்டுகள் மொய்க்கக்கூடிய வண்டுகள் எதுல அதிகமா இருக்கும் அப்படின்னா தேன்கள் நிறைந்த அந்த மலரின். அப்போ அந்த மலர்ல வண்டுகள் வந்து இருக்கு. அப்படிப்பட்ட மலரினை யார் அணிஞ்சிருக்கா அப்படின்னா நபிகள் பெருமான் மாலையாக தொடுத்திருக்கின்றாள். மாலையணிந்த வெற்றியுடைய நபிகள் பெருமானை என்று நபிகள் நாயகத்தை புகழ்ந்து அந்த புலியின் வாய்ப்பட்டு கொலைகள் நடந்தது யார் யாருக்கு அப்படின்னா மற்ற எருமையோ பன்றியோ கலைமான்கள் மட்டும் கிடையாது, இதில் ஒட்டகமும் குதிரையும் கூட இறந்திருக்கின்றன. ஆனால் அவற்றின் கணக்கு என்பது எண்ணில் அடங்காதவை என்று தெரிவிக்கிறார். இந்த காணொளியில் நாம் சீரா புராணத்தில் புலி வசனித்த படலத்தில் புலியின் தோற்றங்களாகவும் புலியின் செய்கைகள் மூலம் மற்ற விலங்குகள் எப்படி பாதிப்படைகின்றன, அதோட வாழ்வாதாரங்கள் எப்படி பாதிப்படைகிறது, புலிக்கு என்னென்ன விலங்குகள் உணவாக அமைந்தது என்று கொடுமையான அந்த புலியின் தன்மைகளாக இந்த காணொளியில் பார்த்தோம். அடுத்த காணொளியில் இந்த புலியினை நபிகள் நாயகம் எவ்வாறு போய் பார்க்கிறார், அந்த புலி நபிகள் நாயகத்தை என்னென்ன செய்கைகள் செய்கின்றன, நபிகளை பார்த்தவுடன் புலிக்கு நபிகள் நாயகம் கூறும் அறிவுரை, இதெல்லாம் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.